அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உலகளாவிய ரீதியில வந்து முஸ்லீம்களை வந்து தீவிரவாதியா வந்து கொண்டு காட்டின நாடுகள்னு சொல்லி எடுத்தேன்னு சொன்னாக்கா அது இஸ்ரவேல், அமெரிக்கா மற்றும் வந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகளை வந்து சார்ந்து தான் வந்து இருக்கிறது. ஏன் இன்றைக்கு இதை வந்து நான் உங்களோட பேசணும் என்று சொல்லிய நிலைக்கு வந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா, இன்று வந்து உலகளாவிய ரீதியில முஸ்லீம் நாடுகள் கைப்பற்றினது மட்டுமல்லாம அந்த நாடுகளில் உள்ள வந்து கொண்டு வளத்துகளை வந்து சூறையாடினிலிருந்து இன்றைக்கு பலஸ்தீனிய மக்கள்கள் வந்து கொண்டு கிட்டத்தட்ட 80,000 வந்து பேத்துக்கு மேல இந்த 698 நாடுகள்ல வந்து அழிக்கப்பட்டதும் அந்த காசா மன்ற வந்து நிலையை ஒட்டி தான் வந்து இன்றைக்கு இந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட வந்து பேசிட்டு கடமைப்பட்டுச்சு. இது ஒரு சின்ன ஒரு வந்து வீடியோ ஒன்று தான். அநேகமான வந்து கொண்டு எவ்வளவோ விஷயங்கள் பேசிட்டு கிரிச்சிய அவ்வளவு வந்து பேசினேன்னு பார்வையாளர்கள் வந்து கொண்டு அவ்வளோ நேரம் வந்து நீங்கள் அதுக்கு வந்து கொண்டு இடம் கொடுத்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் இன்றைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ நான் முடிக்கிறதுக்குரிய ஏற்பாடு ஒன்றை செஞ்சிருக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு தொகுப்பு தான் வந்து கொண்டு 1947களில் அரபு இஸ்ரவேல் வந்து அந்த போர்லிருந்து வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா 1948களில் ஐக்கிய நாட்டு சபைகளுக்கு வந்து கொண்டு அமெரிக்கா வந்து கொண்டு இங்கிலாந்துல வந்து தூண்டுதலால பலஸ்தீனிய வந்து அந்த பூமியை வந்து கொண்டு அந்த பூமியை ஆக்கிரமிச்ச வந்து கொண்டு அந்த இஸ்ரவேலர்களுக்கு 100க்கு 56%, உண்மையான அந்த பூமியில வந்து சொந்தக்காரர்களாகிய வந்து பலஸ்தீனர்களுக்கு 100க்கு 44% என்று வந்து பிரிச்சு கொடுத்து அந்த மண்ணில் வந்து கொண்டு அன்றிருந்த அந்த ஆக்கிரமிப்பை தான் வந்து கொண்டு இந்த மேற்கு நாடுகள் மற்றும் அமெரிக்கா வந்து இஸ்ரவேலிய கூட்டணிகள் செஞ்சு கொண்டு வந்து வாருது. இந்த அடிப்படையில அந்த பூமியை வந்து கொண்டு கைப்பற்றினதுல வந்து கொண்டு 100க்கு 44% வந்து உள்ள வந்து அந்த நிலப்பரப்புகள்ல வந்துள்ள இடத்துகளை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்க இது உங்களுக்கு செல்லணும் வேண்டியதுக்காக வேண்டி சொல்லியது. ரஃபா, காசா, பைத் ஹனூன், சுஜையா, கான் யூனுஸ், பெத்லஹேம் மற்றும் வந்து கொண்டு ஜெருசலம் எல்லாம், வெஸ்ட் பேங்க், ரமல்லா, இது எல்லாமே வந்து இந்த 100க்கு 44% நிலப்பரப்புக்குள்ள தான் உள்ளடங்கியது. அப்ப இந்த 100க்கு 44% நிலப்பரப்புல உள்ளடங்கிய இந்த வெஸ்ட் பேங்க், ஜெருசலம், ரமல்லா இதெல்லாம் இஸ்ரவேல்ட வந்து கொண்ட அரசாங்கம் தான் இதுகளில் வார வருமானத்திலிருந்து இதை ஆட்சி செய்ததும் வந்து கொண்டு அவன்கள்ட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இவனுங்க வச்சு கொண்டிருக்கிறது. ஐக்கிய நாட்டு சபைன்னு சொன்னாவே அது அமெரிக்கா, இங்கிலாந்து தான் வந்து கொண்டு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன்களால கொண்டு வரப்படிய எந்த ஒரு வந்து கொண்டு விஷயங்களும் வந்து கொண்டு இஸ்லாமிய நாடுகளுக்கு வந்து கொண்டு சார்பாகவோ இஸ்லாமிய நாடுகளுக்கு வந்து கொண்டு நன்மை பயக்கக்கூடிய வந்து விஷயங்களாவோ அன்றிலிருந்து அந்த ஐக்கிய நாட்டு சபையை உருவாக்கின காலத்திலிருந்து இன்று வரைக்கும் வந்து இல்லை. அப்ப இந்த ஐக்கிய நாட்டு சபையை பத்தி கைச்சித்துக்கு வந்து பெய்தாவே அதுக்கு ஒரு மணித்தியாலமும் வந்து போதாத நிலையில நான் அந்த விஷயத்தை நான் இதோட சுருக்கமா நான் வந்து முடிச்சுக்கிறேன். அப்ப இந்த 1948 வந்து நில ஒதுக்கீட்டிலிருந்து இன்று வரையும் வந்து கொண்டு அந்த பலஸ்தீனிய வந்து மக்களுக்கு சொந்தமான அந்த 100க்கு 44% மொத்த இஸ்ரவேலுக்கு கொடுத்த அந்த 100க்கு 56%மும் அவனை ஆக்கிரமிச்ச இதான் வந்து கொண்டு அது எந்த மாற்று கருத்தும் இல்லை, உண்மையும் அதுதான் வந்து கொண்டு அந்த இஸ்ரவேல்னு சொல்லி இந்த 156% பிரிச்சு கொடுத்த அண்டே வந்து அந்த நிலப்பரப்பும் 1947க்கு முன்னால் உள்ள வந்து கொண்டு உலக வரைபடத்தை வந்து இது தெரியாதவங்க வந்து எடுத்து வந்து பாருங்கோ. அந்த இடத்துல இஸ்ரவேல்னு சொல்லி அந்த ஒரு நாடுண்டு அந்த இடத்துல வந்து இல்லை. அந்த இடத்துல வந்து கொண்டு அந்த இடத்த அந்த 156% இந்த 44%தோட வந்து சேர்த்து தனி பலஸ்தீன் என்று சொல்லிய வந்து அந்த பேர்ல தான் வந்து இருந்தது. அப்ப இந்த வந்து நிலையில தான் வந்து இந்த 100க்கு 44% உண்மையான வந்து கொண்டு சொந்தக்காரர்களாய பலஸ்தீனருக்கு கொடுத்த அந்த அநியாயத்தை செஞ்சது மட்டுமில்லாம அந்த இடத்துல வந்து இருந்த வந்து அந்த வெஸ்ட் பேங்க், ரமல்லா, ஜெருசலம் எல்லாத்தையும் மறுகாலம் அவனு ஆக்கிரமிச்சு அவன்கள்ட்ட வந்து தேவைக்கேற்ற மாதிரி தான் வந்து அந்த நகரத்துகளையும் வந்து கொண்டு அவன்கள்ட்ட வந்து கொண்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு கொண்டு வந்து வாரது. அப்ப இந்த அடிப்படையில பெத்லஹேம் சரி, அங்குள்ள வந்து கிறிஸ்டிய வந்து கொண்டு தேவாலயத்துகளில் வந்துள்ள எந்த ஒரு ஃபாதர்மாரும் இஸ்ரவேலிய வந்து கொண்டு ஆக்கிரமிப்பு வந்து கொண்டு அந்த அரசாங்கத்துக்கு எதிரானவர்களாகவே தாம் வந்து அன்று தொடக்கம் இன்று வரையும் வந்து இருந்து கொண்டு வாரது. அப்ப இந்த அடிப்படையில இதுக்கு பிறகா வந்து கொண்டு வந்த யுத்தத்துகள் சொல்லி எடுத்தேன்னு சொன்னாக்கா 1967 வந்து காலப்பகுதியில் இஸ்ரவேல் வந்து கிரேட்டர் இஸ்ரவேல் என்று சொல்லிய திட்டம் அன்றைக்கு அந்த இஸ்ரவேலை பிரிச்சு கொடுத்த வந்து நாள்களுக்கு முன்னைய காலத்திலிருந்து அவனுக்கு இருந்தது தான் கிரேட்டர் இஸ்ரவேல். அது ஒரு நாளும் இவனுக்கு கிரேட்டர் இஸ்ரவேல் திட்டம் கைகூட போறலன்னு சொல்லிய உலகளாவிய வந்து ரீதியில இந்த வீடியோ பாக்கிய மக்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அன்றைக்கு இருந்த அவன்கள்ட்ட வந்து நிலைமை வேற, இன்றைக்கு இருச்சிய வந்து நிலைமை வேற. அன்றைக்கும் 1967களில் நடந்த 6 நாள் வந்து யுத்தம், அதாவது அரபு இஸ்ரவேல் வந்து போர், அந்த 6 நாள் வந்து யுத்தம் என்று சொன்னா தான் அருகமானவங்களுக்கு வந்து விளங்குறது. அந்த 6 நாள் வந்து அந்த யுத்தத்துல 6 நாள்ல வந்து கொண்டு கிட்டத்தட்ட 4-5 இஸ்லாமிய நாடுகளோட நிலத்தை வந்து சூறையாடின இதே இஸ்ரவேலுக்கு பக்கபலமா வந்து கொண்டு ஆர்மி மற்றும் ஆயுதங்களோட உதவியை வந்து செஞ்சு அந்த பூமியை கைப்பற்றக்கூடிய வந்து நிலைக்கு வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு உதவி செஞ்சது இதே அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இந்த கூட்டணி நாடுகள் தான் வந்து கொண்டு. சினாய் பள்ளத்தாக்கும் சரி, எகிப்துல வந்து ஜோர்தான் வேலியும் சரி, அடுத்து வந்து சிரியாட வந்து கோலான் குன்றுகளும் சரி, அன்றைய வந்து காலத்துல வந்து அந்த 1967களில் கைப்பற்றப்பட்ட நிலங்கள் தான் அந்த இடம். அந்த இடத்துல கைப்பற்றினது இல்லாம வந்து கொண்டு அந்த இடத்துல யூத குடியிருப்புகளை வந்து கொண்டு செஞ்சு அந்த யூதர்களை அந்த கோலான் குன்றுகள்ல கொண்டு போய் வந்து கொண்டு குடியமர்த்தினதும் இதே அமெரிக்கா இஸ்ரவேல் வந்து கொண்டு நாடுகள்ட வந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகளோட துணையோட தான் வந்து இஸ்ரவேல் இதை வந்து செஞ்சது. இஸ்ரவேல் என்று சொல்லிய முதுகெலும்பு இல்லாத வந்து இந்த இராணுவத்துக்கு 6 நாள் யுத்தத்துல 6 நாடுகள்ட வந்து கொண்டு பூமியை ஆக்கிரமிப்பு செய்தன்னு சொல்லியது நிச்சயமா அது இயலாத காரணம். புத்தி உள்ள யாரும் வந்து கொண்டு இதை என்றைக்கும் வந்து ஏற்றுக்கொள்ள போறல. இஸ்ரவேலை வந்து கொண்டு ஒரு உலகத்துல வந்து ஒரு ஹீரோவா வந்து பாக்குற வந்து கொண்டு புத்தி இல்லாதவங்க தான் வந்து கொண்டு அதை நம்பியதே வந்து உலகளாவிய ரீதியில இன்றைக்கு இந்த ஜனநாயக ரீதியா வந்து பாக்குற வந்து நேரத்துல இன்றைக்கு இந்த நூற்றாண்டில் உள்ள மக்கள்கள் வந்து கொண்டு எந்த ஜாதியிலையும் வந்து கொண்டு மோட வந்து கொண்டு மனுஷர்கள் இன்றைக்கு இந்த உலகத்துல வந்து இல்லை.
அதாவது வந்து கொண்டு இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில் வந்து கொண்டு எங்களை இஸ்லாமிய தீவிரவாதிகளாக வந்து சித்தரித்து இதே அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் எங்களுக்கு வந்து கொண்டு சூட்டின அந்த பேர் இல்லாமாக்கப்பட்டு உண்மையிலே வந்து முஸ்லீம்கள் யாரன், இன்றைக்கு யூதர்கள் யாரன், இந்த ஐரோப்பிய நாடுகளோட வார அரசாங்கங்கள் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு செஞ்ச அநியாயம் என்னன்னு சொல்லியதை இந்த மனிதநேயம் உள்ள வந்து கொண்டு கிறிஸ்டிய நாடுகள் உள்ள வந்து கிறிஸ்டிய அந்த மக்கள் வந்து கொண்டு இன்றைக்கு புரிஞ்சு கொண்டிருக்கிய இந்த காசால வந்து நடக்கிற இந்த மனித படுகொலை உலக வரலாற்றிலே வந்து ஹிட்லரோ 1942களில் வந்து நடந்த யுத்தத்திலே நடக்காத ஒரு அநியாயத்தை தான் வந்து இந்த இஸ்ரேல் அமெரிக்கா போன்ற வந்து கூட்டணி நாடுகளால அந்த சொந்த மண்ணிலே வந்து அந்த சொந்த வந்து மண்ணுக்கு சொந்தக்காரவங்களுக்கு இந்த அநியாயம் செய்வாங்க. பிள்ளைகளை வந்து கொண்டது இஸ்லாமிய தீவிரவாதம் என்று சொல்லி முத்திரை குத்திய இதே அமெரிக்கா இஸ்ரேல் வந்து கொண்டு போன்ற வந்து கொண்டு ஐரோப்பிய கூட்டணி நாடுகள்ல வந்து இந்த மீடியாக்களை நான் சொல்லியது பிள்ளைகளை வந்து கொன்ற ஒரு முஸ்லீம் நாடோ முஸ்லீம் இயக்கமோ வந்து கொண்டு இந்த மாதிரியான வந்து மனித படுகொலை செஞ்ச ஒரு நாடு ஒரு இயக்கத்தை முஸ்லீம்கள்ல வந்து காட்டும். சிரியாவை ஆக்கிரமிப்பு செஞ்சது வந்து கொண்டு அமெரிக்கா ஐரோப்பிய வந்து நாடுகள் அந்த நாட்டிட வந்து கொண்டு வரலாறு புராதன வந்து சின்னங்களை அழிச்சு அந்த நாட்டிட வந்து கொண்டு பொறுமதி விற்க அந்த வளத்தை சூறையாடினது, எண்ணெய்களை சூறையாடியது, அந்த நாட்டிட கேச சூறையாடியது, புராதன சின்னங்களை அந்த நாட்டிலிருந்து களவாண்டு கொண்டு போய்த்தது. இதெல்லாம் அந்த உண்மையான வந்து அந்த நாட்டில் வந்து மக்களுக்கு அந்த அரசாங்கங்களுக்கு சேர வேண்டிய அந்த சொத்துக்களை வந்து களவாண்டினது. இன்றைக்கு பகல் கொள்ளையா வந்து ஈராக் சிரியால வந்து கொண்டு இந்த எண்ணெய்களை திருடி கொண்டு போற இருந்து இதே அமெரிக்கா வந்து செஞ்சு கொண்டிருக்கிய. அப்ப இந்த அநியாயத்தை வந்து அந்த நாட்டுக்கு செய்யற நேரம் அந்த நாட்டில் உள்ள வந்து மக்கள்கள்ல வந்து கொண்டு ஒரு சில பேர் இப்போ அந்த அமெரிக்கா மட்டும் அந்த ஐரோப்பிய வந்து கொண்டு படைகளுக்கு எதிராக வந்து கொண்டு அவங்க ஆயுதத்தை வந்து தூக்கினா அப்ப அந்த இடத்துல வந்து கொண்டு யாரன் வந்து கொண்டு தீவிரவாதி யாரன் வந்து நிலத்தை அபகரிச்சவன் என்று சொல்லி வந்து கேள்வியே கேட்கலாம். அந்த நாடுகளை அபகரிச்சது மட்டுமல்லாம அந்த நாட்டில் உள்ள வயோதிபர்கள் வந்து கொண்டு அந்த நாட்டில் உள்ள சிறு குழந்தைகள் பெண்களை வந்து கற்பழிச்சு வந்து கொண்டு கிட்டத்தட்ட அந்த 4-5 நாடுகளோட லிஸ்ட் எடுத்துன்னு சொன்னக்கா வந்து கொண்டு இவங்களால வந்து இந்த சூழலுக்கு வந்து கொண்டு இந்த நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்ட நாடுகள் ஆப்கானிஸ்தான், சிரியா, ஈராக், லிபியா போன்ற வந்து நாடுகளை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்ச அந்த நாட்டில் வந்து உள்ள வந்து சிறுவர்கள் பெண்களை வந்து கொண்டு கற்பழிச்சது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 70-80 லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து கொண்டு சரியான கணக்கெடுத்துட்டா ஒரு கோடியும் வந்து தாண்டி உண்டு. இந்த 20 வருட 25 வருட காலத்துல வந்து கொண்டு இந்த அநியாயத்தை மனித படுகொலையை செஞ்சதை வந்து விஷயத்துல அமெரிக்கா மட்டும் வந்து ஐரோப்பிய இஸ்ரேல் வந்து கொண்டு போன்ற வந்து கொண்டு நாட்டுகளை சேர்ந்தவங்களை தான் சார்ந்திருக்கியதே வந்து எந்த ஒரு இஸ்லாமிய நாடு வந்து கொண்டு எந்த ஒரு ஐரோப்பிய நாடோ உலகத்துல எந்த ஒரு வந்து கொண்டு அந்நிய நாட்டையோ ஆக்கிரமிச்சோம் இல்லை, எந்த நாட்டிட வந்து பெண்களை கற்பழிச்சோம் இல்லை, எந்த நாட்டிட பெண்களை வந்து கொண்டு மானபங்கப்படுத்தவும் இல்லை வந்து கொண்டு எந்த நாட்டிட வந்து கொண்டு உணவுகள்ல கொண்டு போய் இந்த இஸ்ரேல் வந்து கொண்டு காசால கொண்டு போய் அந்த மக்கள்கள் இதுல வந்து கொண்டு அந்த போதைப் பொருட்களை வந்து அந்த கலந்த மாதிரி விஷத்துகளை வந்து வந்து போட்டு அந்த போதைப் பொருட்களிலே வந்து கொண்டு விஷத்தையும் போட்டு அந்த மனித படுகொலைகளை செஞ்ச மாதிரி எந்த ஒரு முஸ்லீம் தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி இதே ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் உள்ள எந்த ஒரு இயக்கங்களும் எந்த ஒரு நாட்டை ஆக்கிரமிச்சு இந்த அநியாயத்தை எந்த ஒரு முஸ்லாம் வந்து கொண்டு இஸ்லாமிய இயக்கங்களோ முஸ்லீம் இராணுவமோ வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் இந்த அநியாயத்தை வந்து செய்யலை. செஞ்சிருந்தேன்னு சொல்லி வந்து யாராவது வந்து செல்லியன்னு சொன்னாக்கா அது எங்கே எப்பவே எந்த நாடுன்னு சொல்லியதை சரியான வந்து முறையில வந்து கொண்டு தீர்க்கமான வந்து முறையில எங்களுக்கு அதை வந்து நீங்க சுட்டி காட்டுவோம். எங்களை வந்து பொறுத்த வரையிலையும் வந்து கொண்டு இஸ்லாமிய வந்து கொண்டு நாடுகளில் உள்ள இயக்கங்களும் சரி, அந்த நாடு வந்து இராணுவமும் வந்து சரி, இஸ்லாத்துல வந்து கொண்டு எங்களுக்கு செல்லப்பட்டுருச்சியை வந்து கொண்டு அந்த குர்ஆன் ஹதீஸுகளை வந்து பின்பற்றி தான் எங்கள்கிட்ட ஒவ்வொரு போரும் வந்து நடக்கிறது. இஸ்லாத்துல வந்து கொண்டு மனித படுகொலைகளை வந்து செய்ய வேணாம்னு சொல்லியும் எந்த நாடுகள் வந்து எந்த நாட்டோட போர் செய்தோ அந்த நாடுகள்கிட்ட வந்து இராணுவத்தோட தான் வந்து போர் செய்யணுமே வழிய அப்பாவி பொதுமக்களை வந்து கொல்றதுக்கு எந்த ஒரு எங்களுக்கு இஸ்லாமிய வந்து கொண்டு நாடுகளும் முன்னுக்கு வரலாத காரணம் இஸ்லாத்துல வந்து கொண்டு உள்ள அந்த குர்ஆன் ஷரியத்தை வந்து பின்பற்றிய ஒரே நோக்கமாக கொண்டு தான் வந்து கொண்டு இதெல்லாம் இல்லாத நாடுகள்ல தான் வந்து கொண்டு இஸ்லாத்துல வந்து கொண்டு தீவிரவாதம் தீவிரவாதம்னு சொல்லி முஸ்லீம்களை வந்து கொல்லியதே இவனுக்கு வழக்கமா வந்து போயிடுச்சு. இஸ்லாமிய நாடுகள்ல வந்து கொண்டு தலைவர், அதாவது ஈராக்ல பிரசிடென்டா இருந்த வந்து சதாம் ஹுசைனும் சரி, லிபியாட வந்து பிரசிடென்டா வந்து இருந்த வந்து கடாபியையும் சரி, தூக்கில வந்து விடுகிறதுக்குரிய வந்து இந்த அதிகாரத்தை இவங்களுக்கு யாரன் வந்து கொடுத்தேன்னு சொல்லிய கேள்வி அன்று தொற்று இன்று வரையும் வந்து கொண்டு என்ன மனசுல எனக்கா இருந்து கொண்டு தான் மாறுது. அந்த நாடுகளை அபகரிச்சக்கூடிய வந்து கொண்டு இந்த உரிமையை வந்து அவங்களுக்கு வந்து யாரும் வந்து கொடுத்தது? இன்றைக்கு அமெரிக்கால போய்த்து ஒரு நிலத்தை சரி யாரால சரி அபகரிச்சது கேளுமோ, ஐரோப்பிய நாடுகள் ஏதாவது சரி ஒரு நிலத்தை யாரால சரி போய்த்து அபகரிச்சது கேளுமோ, நிலத்தை வந்து அபகரிச்சதுக்கு வந்து போறவன்ற நிலைமை என்ன நிலைமைன்னு சொல்லியது நீங்க யாவரும் வந்து அறிஞ்சதுதான். இன்றைக்கு ஈரான் வந்து துருக்கி போன்ற வந்து நாடுகள்கிட்ட வந்து கொண்டு ஆயுதம் வந்து கொண்டு உற்பத்தி இன்றைக்கு உலகத்துல வந்து கொண்டு அவங்களோட தயாரிப்புகள் நவீனமயப்படுத்தப்பட்டு இன்றைக்கு ஒரு முன்னணி நாடுகள் ஆயுதம் வந்து கொண்டு வளர்ச்சியில வந்து கொண்டுருச்சு. இந்த லிஸ்ட்டை இன்றைக்கு துருக்கி வந்து ஈரான் போன்ற வந்து நாடுகள் இருச்சியதால தான் இன்றைக்கு அந்த நாடுகள் மீது இவர்களுக்கு படையடிக்கிறதுக்கு இயலாம இவர்களுக்கு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளோட நிலைமை வந்து இந்த நாடுகள் வந்து கொண்டு ஆயுத தயாரிப்பு நாடுகளா வந்ததோடே வந்து சரி, இவன்கள்ட்ட அந்த நாட்டுகள் இருந்த செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டு இவனுக்கு இல்லாமாய் கொண்டு வந்து போற ஒரு நிலையத்தான் இன்றைக்கு நாங்க காணக்கூடியதா வந்து இருக்கிற. இதே நேரத்துல வந்து ஈராண்ட வந்து உள்நாட்டிலே தயாரிச்சபடிய வந்து ஆயுதங்கள் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு ஒரு பெரிய மதிப்பை பெற்றுச்சு. இந்த நேரத்துல துருக்கியால தயாரிக்கப்படுற வந்து கொண்டு அவர்கள்ட்ட நாட்டிலே வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல் அணுகுண்டுகள் கொத்த வந்து கொண்டு குண்டுகளை வந்து தயாரிச்சு உலகளாவிய ரீதியில வந்து ஒரே முஸ்லீம் நாடு தான் வந்து கொண்டு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கின நாடு அது துருக்கியை வந்து சார்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானும் பல வந்து கொண்டு மிசைல்களை வந்து வந்து கொண்டு அவங்களும் வந்து கொண்டு தயாரிப்புல வந்து ஈடுபடுற தயாரிச்சும் வந்து வச்சிருக்கிற. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்டையும் வந்து கொண்டு அணுகுண்டுகள் வந்து கொண்டு உள்ள ஒரே முஸ்லீம் நாடு பாகிஸ்தான் என்று சொல்லியது மட்டும்தான் உலகளாவிய கொண்டு ரீதியில வந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலையாக வந்து இருக்கிற. நூற்றுக்கு கிட்டத்தட்ட வந்து 160 170 வந்து அணுகுண்டுகளை வச்சிருக்கிற ஒரே முஸ்லீம் நாடா, பலம் மிக்க வந்து கொண்டு ஒரு நாடா வந்து கொண்டு பாகிஸ்தான் இருக்கிறேன்னு சொல்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளோ காலமும் வந்து இஸ்லாமிய நாடுகளுக்கு இவர்களால் செய்யப்பட்ட அநியாயம், அந்த இஸ்லாமிய நாடுகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அந்த நாட்டுகள்ல வந்து கொண்டு எண்ணெய்கள் இருந்து புராதன சின்னங்கள் அழிக்கப்பட்டு அந்த வளத்துகளை வந்து திருடி ஐரோப்பிய மற்றும் வந்து கொண்டு அமெரிக்கா வந்து கொண்டு போன்ற நாடுகள் செல்வ செழிப்போட வந்து இருக்கிறதுக்கு இந்த அரபு மண், அந்த அரபுகள் நாடுகள்ல வந்து உள்ள வந்து கொண்டு இந்த திருடின வந்து கொண்டு இந்த பணமும் தான் வந்து காரணமாக இருக்கிறது. இஸ்ரவேல்னு சொல்லி அந்த நாடு 1967 கோலான் குன்றுகளை கைப்பற்றி இன்றைக்கு அந்த கோலான் குன்றுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரவேல் விட்டு இன்றைக்கு வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையத்தான் காணக்கூடிய இருக்கிறது. இந்த சிரியாவிலிருந்து வந்து வார வந்து அந்த சிரியாவினுடைய மண்ணிலிருந்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதலும் சரி, ஹமாஸால இஸ்ரவேலிய இராணுவம் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலும் சரி, ஹிஸ்புல்லாக்களால வந்து சமீபத்திய காலத்துல வந்து கோலான் குன்றுகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களையும் வந்து கொண்டு பல அழிவுகளை வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சந்திச்சு இன்றைக்கு காசா போர்ல பல லட்சம் இஸ்ரவேலிய இராணுவ வீரர்களை வந்து கொண்டு இவர்கள் இழந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீம்களும் வந்து கொண்டு இந்த வந்து நாடுகள்ல வந்து நடக்கிற இந்த அநியாயத்துக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹ் கிட்ட போயிட்டே வந்து இந்த துவாக்கள் இன்றைக்கு கபூலாகி கொண்டு வார ஒரு நிலையத்தை நாங்க காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள், அந்த கிறிஸ்டிய நாடுகள் உள்ள அந்த பொதுமக்கள் இந்த காசா மண்ணுக்காக வேண்டி, இந்த காசா மக்களுக்காக வேண்டி அவங்க நடத்தின வந்து அந்த போராட்டங்களை வந்து நாங்க என்றும் வந்து நாங்க மனசுலேயே நாங்க வச்சுக்கூடிய உங்களுக்கு அதுல எங்கள்கிட்ட வந்து நன்றியை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரியான காணொளிகள்ல வந்து இன்னும் அநேகமான வந்து விஷயங்கள் உங்களுக்கு பேசக்கூடிய வந்து கால நேரம் இல்லாததால இந்த காணொலியை வந்து நான் இதோட வந்து நான் முடிச்சு கொள்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டேன்னு சொன்னாக்கா உங்களோட வீடியோக்கள் உங்களோட கொமெண்ட்ஸ்கள் மூலமாக எனக்கு தெரிவிங்கோ. நான் உங்களை மீண்டும் இது மாதிரியான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.